நம்ம ரகுராம் வந்து செம அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. பஞ்சாயத்தில் எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் நம்ம ரகுராம்லேருந்து மாயாலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதோ சதி செஞ்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, சீனு உன் கையில் மட்டும்தான் இருக்குது இந்த விஷயத்துலேருந்து நம்ம குடும்பத்தை வெளியில் கொண்டு வரணும்னா இது எல்லாம் உன்னோட அவசர புத்தினால தான் வந்திருக்குன்னு புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. ஆமாம் மாயா, நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும். படித்து படித்து சொன்னல, சரி இனிமேட்டு நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன்னு பேச மாட்டேன். சொல்லு, நான் என்ன பண்ணணும்னு. பஞ்சாயத்தில் நீ தான் வந்து பேசணும் சரியா? நடந்த விஷயத்த ஆழமாக அழுத்தி சொல்லிக்கிட்டே இரு, மாற்றாமல் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கிறாங்க. இப்படி பண்ணால் நிச்சயம் நம்ம தப்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சீனு, மற்றவங்களுக்கு வேணால் புரிய வைக்கலாம், ஆனால் இந்த பிரச்சனை லேசு போக்கில் வந்து முடிய போகிறது இல்லை, எவ்வளோ விஷயத்தை பார்த்துட்டோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து புவனேஸ்வரி என்னென்னலாம் செய்ய போகிறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, ஏண்டா சீனு கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்லன்னு சொல்லி பத்மா பார்வதி எல்லாரும் கேட்குறாங்க. தெரியலையே இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ரகுராமே வந்து எல்லாம் வந்து கிளியர் பண்ணி எல்லாத்தையும் சொல்லலான்ட்டு இருக்கிறப்ப, ரகுராம் நீங்கள் அமைதியாக இருங்க, முதல்ல நாங்கள் பேசிடுறோம்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா அந்த வீட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேர் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க, அந்த வீட்டையே எனக்கு எழுதி கொடுத்துட்டாங்க, இது எல்லாம் உண்மை சத்தியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் அந்த வீடு எனக்கு தான் வரணும் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து நியாயமே இல்லாமல் பேசுகிறாங்க. ஏய் புவனேஸ்வரி அப்படின்னு மாயா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. மாயா நிறுத்து, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கியே, நீ அவ்வளோ பெரிய கெட்டிக்காரியெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல சட்ட ரீதியாக போனாலும் சரி, நம்ம பஞ்சாயத்து ரீதியாக போனாலும் நான் தான் ஜெயிப்பேன். அது நீங்களே வந்து ஃபைலை படித்து பாருங்கன்னொன்னே மூணாவது மனுஷனை வச்சு படிக்கிறாங்க அந்த இடத்துல. ரகுராம் இப்போ தங்கியிருக்கிற வீடு பெரிய வீடு இருக்குல்ல, அந்த வீட்டோட மொத்த மொத்த அதிகாரத்தையும் நம்ம புவனேஸ்வரிக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. இதுபடி தான் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் போயின்னு சீனு வந்து கத்துறாங்க. முதல்ல ஏன் தொழிலுக்காக தான் நான் ஒருத்தர்கிட்ட வந்து போய் பணம் வாங்கலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் அவர் தான் என்னை ஏமாற்றிட்டாங்க. அதுவும் 6 மாதத்துக்குள்ளேயே பணத்தை கொடுத்துட்றேன்னு சொன்னேன். கடைசியில் எங்கள் வீட்டையே எழுதி கேட்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது எல்லாம் அவங்க தில்லுமுள்ளு தான் பண்ணியிருக்காங்க. நான் படித்து பார்த்தப்ப இப்படியெல்லாம் இல்லவே இல்லை. தம்பி இதெல்லாம் தெரியாமையா நீங்கள் கையெழுத்து போட்டீங்க? உங்களுக்கு 50 ரூபா தேவைன்னு எனக்கும் கேள்விப்பட்டேன். நீங்கள் தான் வீட்டை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டுட்டு இப்போ 50 ரூபா பணத்தை வாங்கினியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அந்த சேட்டையை வந்து கூப்பிட்றாங்க. சீனு 50 ரூபா கொடுத்தாரா இல்லையா? ஆ கொடுத்தாரு அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க.
பார்த்துக்கங்க, என் பக்கம்தான் வந்து ஆதாரம் அதிகமாகிட்டே போகுதே அப்படின்னு நம்ம மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மனசுலையே. ச்சே சீனு அவசரப்பட்டுட்டு பார்த்தியா, எதுவுமே இப்போ நம்மளால் பண்ண முடியாது, ரகுராம் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இன்னொரு வாட்டி வந்து பார்க்குறாங்க. பத்மா, இது நீங்கள் தான் கையெழுத்து போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க நான் தான் கையெழுத்து போட்டேன், ஆனால் சீனு சொல்கிறது தாங்க உண்மை, இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை ஏமாத்துறாங்க, ஏங்க இதெல்லாம் கொஞ்சமாவது நம்புற மாதிரியா இருக்குன்னு அவங்க கூட்டத்துக்குள்ளேயே ஒரு 10-15 பேரை வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க இந்த ஊரில், எதுவுமே தெரியாமல் கையெழுத்து போட்டேன்னு சொன்னால் என்னங்க நீங்கள் பொய் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் அளவு இல்லையாங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராமுக்கு கோவம் தாங்கலை. சொத்தே நம்ம பரம்பரை வீடே போனாலும் பரவாயில்ல, ரகுராம் குடும்பத்தை பார்த்து பொய் சொல்கிறியாங்கிற விஷயத்த காது கொடுத்தெல்லாம் என்னால் கேட்க முடியாதுன்னு ரகுராம் கோவப்பட்டு அவசரப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மைதான், நானே விசாரிக்கிறேன். சிவராமன் பத்திரத்தில் கையெழுத்து போட்டியா இல்லையா? ஆமாண்ணே. பத்மா ஆமாங்கிறாங்க. சீனு இல்லை மாமா, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, உன்னோட சந்தேகத்தெல்லாம் இங்கே என்னால் தெளிவுபடுத்த முடியாது, பத்திரத்தில் இருக்கிறது உன்னோட கையெழுத்தா இல்லையா? ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்னோட மாப்பிள்ளையாக இருக்கட்டும், தங்கச்சி தம்பி எல்லாரும் சேர்ந்து இது மாதிரி கையெழுத்து போட்டுட்டாங்க. அவங்க தெரிஞ்சு போட்டாங்களோ இல்லை அவங்கள ஏமாற்றிட்டாங்களோ அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பத்திரத்தில் என்ன இருக்கோ அது செல்லுபடி ஆகுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு ரகுராம். மாயா கடுப்பாயிட்டாங்க. என்ன பெரியப்பா நீங்கள் மாட்டும் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு சொல்லி தடுக்கிறாங்க நம்ம ரகுராம பஞ்சாயத்து நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப. உடனே ரகுராமியே கேள்வி கேட்குறியா? ஆமாம், நீ யார் பேச்சை தான் கேட்ப, நீ தான் உன் இஷ்டத்துக்கு தானே முடிவெடுப்பேன்னு அந்த இடத்துல ரகுராம வந்து தப்பு தப்பாக பேசும்போது, நீ இப்போதைக்கு வாயை திறந்து பேசாத மாயா, அதுக்கப்புறம் பிரச்சனையாயிட போது, அமைதியாருன்னொன்னே அமைதியாயிட்டாங்க. என் வீட்டை நான் புவனேஸ்வரிக்கே எழுதி கொடுத்துட்றேன், நானும் கையெழுத்து வந்து போடுறேன், அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நீட்டுறாங்க. ரகுராம் வந்து கையெழுத்து போடலான்னு இருக்காங்க எல்லாரும். அப்பன்னு பார்த்து தடுக்கிறாங்க நம்ம மாயா. என்னங்க நீங்களா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, எங்களுக்கு டைம் சந்தர்ப்பம் எதுவுமே வந்து கொடுக்காம நீங்களா வந்து சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது. ரகுராம் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அந்த வீட்டோட வாரிசா நானும் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் செல்லுபடியாகும், நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு மாயா வந்து மாஸ் பண்ணுறாங்க. ரகுராம் சொல்கிறேன்ல கேட்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு ஒரு 2 நாள் அவகாசத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி தேவையில்லாமல் அந்த இடத்துல சரி 2 நாள் தானே எடுத்துக்கங்க, ஆனால் உண்மை நிலவரத்தை நான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன்னு புவனேஸ்வரி பொய் பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே 2 நாளில் என்னத்தை மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் நக்கலாக சிரிக்கிறாங்க. எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க சீனுலேருந்து எல்லாரும். என்னால் தான் இப்படியெல்லாம் நடந்து போச்சுன்னு சீனு வந்து ரொம்ப சோகமாக வந்து போயிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரியும் மாயாவும் நேருக்கு நேராக வந்து சந்திக்கிறாங்க. என்ன மாயா, நீ எத்தனையோ வாட்டி ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இந்த வாட்டி நீ ஜெயிக்க முடியாது. இந்த ஃபீல்டுக்குள்ளேயே உன்னை வர விடாமல் அவங்கள ஏமாற்றி கையெழுத்து வாங்கினது நான் தான். இப்போ என்ன உன்னால் பண்ண முடியும்? அவங்க கையெழுத்தே இல்லாமல் ஆக்கிடுவியா? அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த வீட்டே இப்போ எனக்கு வரப்போகுது. 100 வருஷமாக இருந்த பெரிய வீடு அது. சொத்துக்காவெல்லாம் நான் ஆசைப்பட்டு வாங்கலை, என்கிட்ட இல்லாத சொத்தா? அந்த வீட்டில் ரெகுராமோட மனைவியாக நான் வாழ வேண்டியது. ஆனால் என் வாழ்க்கையை ஜானகி தட்டி கழிச்சால, அதுக்காக தான் 20 வருஷம் கழித்து நான் அந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறேன் சொந்தக்காரியா. இதை உங்களால் மாற்றவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் புவனேஸ்வரி, நான் நிச்சயம் உன் ஆசையில் நிச்சயம் நடக்கூடாமல் பண்ணுறேன் அப்படின்னு மாயா வந்து பதிலுக்கு சவால் விட்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.